எல்லாம் அல்ல செவ்வாய்ப்பேட்டையில் எழுந்து அருள்பாலித்து கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ பத்திரகாளியம்மனுடைய அருளாசியோடு இன்றைக்கு டென்டல் டாக்டர், அதாவது பல் டாக்டர் அவருடைய ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு உதாரண ஜாதகமாக எடுத்துக்கொண்டு பலன் சொல்லக்கூடிய முறையை உங்களுக்கு விளக்கலாங்கிற ஆர்வத்தில் இந்த வீடியோ பதிவுக்கு வந்திருக்கிறேன். அதாவது ஒரு ஜாதகத்தில் அதிக சுபத்துவமாக எந்த கிரகம் இருக்கோ அவை சார்ந்த எண்ணங்கள் ஏற்பட்டு அவை ரிலேட்டட் அது சம்பந்தமான படிப்பில் ஈடுபடுவாங்க. உதாரணமாக செவ்வாய் சுபத்துவமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் மருத்துவராகவும், அதிக சுபத்துவம்னா டாக்டரு, அதுக்கடுத்து சுபத்துவ படிநிலைக்கு ஏற்ப எம்பிபிஎஸ் டாக்டரா, அதுக்கு அடுத்தபடியாக பல் டாக்டரா, காது மூக்கு தொண்டை நிபுணரா, சித்தா டாக்டரா, பிசியோதெரபியா, இது போன்ற, அல்லது சில நேரங்களில் செவ்வாய் குறைந்த அளவு சுபத்துவமான அமைப்புகள் இருக்கிறப்ப மருத்துவமனை வைத்து நடத்தக்கூடிய முதலாளியாக இருக்கிறது. இதெல்லாம் செவ்வாயுடைய அந்த சுபத்துவ தன்மையை பொறுத்து அமைகிறது. அடுத்தபடியாக உங்கள் ஜாதகத்தில் செவ்வாயுடைய அந்த சுபத்தன்மையை பொறுத்து தான் நீங்கள் என்ன படிப்பீங்க அப்படிங்கிறத முடிவு செய்யலாம். சில நேரங்களில் செவ்வாய் வந்து போலீஸ், இராணுவம் போன்ற விஷயங்கள்லையும் ஈடுபட வைக்கும். அதுக்கு அடுத்தபடியாக செவ்வாய் வந்து விளையாட்டுத்துறையில் ஈடுபட வைக்கக்கூடிய அமைப்பு, சிவில் இன்ஜினியர், அக்ரி படிக்கிறது, ரியல் எஸ்டேட் போன்ற தொழில்களை செய்கிறது எல்லாமே செவ்வாய் தான். இப்போ நான் இங்கே உதாரணமாக எடுத்துக்கிட்ட ஜாதகம் இப்பொழுது ஸ்க்ரீனில் சைடில் தெரியும், நல்லா கவனிங்க. அதாவது நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தில் பிறந்தவங்க, பிறந்த தேதி தான் நாலு பதினொன்று ரெண்டாயிரம். பிறந்த நேரம் மாலை ஆறே கால் மணிக்கு பிறந்திருக்காங்க. இவங்களுடைய பிறந்த ஊர், அதுக்கு அடுத்தபடியாக பேரை சொல்ல விரும்பலை, ஏன்னா பிரைவேசி காரணம், அவங்களுக்கு தெரியக்கூடாது. அதாவது எப்படின்னா அவங்க தெரிய தெரிவிக்க விரும்பாதனால நானும் அதை தெரிவிக்க இங்கே விரும்பலை. இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய அந்த பிறந்த தேதி நேரத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் கணக்கிட்டு பார்த்துக்கலாம். நாலு பதினொன்று ரெண்டாயிரம் ஆறே கால் பிஎம். இப்போ இந்த சைடில் ஸ்க்ரீனில் தெரியும் மேச லக்கணம், ரெண்டாம் இடத்துல குரு பகவானும் சனியும், மூணில் ராகு, ஆறாம் இடத்துல செவ்வாய், ஏழாம் இடத்துல சூரியன் புதன், எட்டில் சுக்கிரன், ஒம்போதில் கேது, பத்தில் சந்திரன், அதாவது மகர ராசி, மேச லக்கணம், திருவோண நட்சத்திரம் நாலாம் பாதம். ஜனன காலத்தில் சந்திர திசை இருப்பு ஒரு வருஷம் ஒம்பது மாதம் பதினேழு நாள் ஆகுது. இப்போ எனவே இப்போ இந்த ஜாதகத்தில் அதிகமான சுபத்துவமான கிரகம் அப்படிங்கையில் குரு பகவான் சனியோடு இணைந்து ஒரு சுபத்தன்மை அடைஞ்சிட்ருக்கார். அது கொஞ்சம் வீக்காக இருக்கார். அந்த குருவுக்கும் சனிக்கும் இடையே பார்க்குறப்ப குரு பதினஞ்சு டிகிரி, சனி நாலு டிகிரி, அப்போ வந்து ஒரு பதினோரு டிகிரி டிஃப்ரென்ஸில் இருக்கிறதுனால குரு பகவான் சனியால் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பாதிக்கப்பட்டு பாவத்தன்மை அடைந்திருப்பார். இங்கே வந்து குரு சனி ரெண்டுமே சுக்கிரனை சமசப்தமாக பார்க்கும் பொழுது குருவை விட சனியுடைய பாவத்தன்மை அதிகமாக இருக்கிறனால இங்கே சுக்கிரன் அதிக சுபத்துவத்துக்கு கருத முடியாது. அதுக்கு அடுத்தபடியாக சந்திரன் அப்படிங்கிறப்ப சந்திரன் வந்து மகர வீட்டில், அதாவது பகை வீடு ஏறி, அதாவது சனியால் இணைந்த குரு பார்வை அங்கே ஒன்பதாம் பார்வையாக இருந்தாலும் இங்கே குருவோட பார்வை அதிகமாக வந்து செவ்வாய்க்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. அப்போ குரு வந்து குரு பகவான் அங்கிறவர் பதினஞ்சு டிகிரி, செவ்வாய் வந்து ஒரு ஆறு டிகிரி. அப்போ குருவோட பார்வை அந்த செவ்வாய் மீது ஒரு ஏழு, அதாவது எப்படின்னா ஒரு ஒம்பது டிகிரி டிஃப்ரென்ஸில் செவ்வாய் மேலே விழுகக்கூடிய அமைப்புகள்லையே இருக்கிறது. இங்கே செவ்வாய் வந்து முழுமையான சுபத்துவமாக அடையாதனால, அதாவது பகை வீடு ஏறி இருக்கார், குருவால் பார்க்கப்பட்டிருக்கார். ஆனால் அதே நேரத்தில் முழுமையான சுபத்துவத்தன்மை அடையாதனால தான் இவரால் வந்து எம்பிபிஎஸ் டாக்டராக ஆக முடியலை. பல் அது அதே நேரத்தில் பல் மருத்துவராக இவரால் ஆக இயன்றது. இவருக்கு வந்து குறிப்பாக எல்லாருக்கும் என்ன சொல்கிறோம்னா, மேச லக்கணத்துக்கு ராகு வந்து மிதுனம் கன்னி இது ரெண்டில் இருக்கும் பொழுது மிதுன வீட்டில் இருந்தால் அதிக யோகமாக, கன்னி வீட்டில் இருந்தால் அதிக யோகமாக அப்படிங்கையில் கன்னி அப்படிங்கிறது ஆறாம் இடம். அப்போ மூன்றாம் இடத்துல அங்கே ராகு இருக்குது. மூணில் ராகு இருக்கும்போது கீர்த்தி புகழ் அந்தஸ்து தரக்கூடிய இடங்களில் இந்த ராகு பகவான் இருப்பதனாலும் இவருக்கு வந்து அது புதனோட வீட்டில் இருக்கிறதுனாலையும் புதனுடைய பலனை எடுத்து செய்வாருங்கிற வகையில் இவருக்கு வந்து எட்டு வயதுக்கு பிறகு வந்த இந்த ராகு தசை பதினெட்டு எட்டு இருபத்தாறு ஆண்டு காலமும் ஒரு நல்ல அமைப்புகளில் இருக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா புதன் வந்து மூணு ஆறுக்குடையவராக அவயோக அமைப்புகளில் இருந்தாலும் இந்த ராகு வந்து இதே ஆறாம் இடத்துல இருந்தால் இந்த அளவுக்கு அவர் வந்து பல் டாக்டருக்கு ஆகியிருப்பாரா அப்படிங்கிறத சொல்ல முடியாது. இதே மூன்றாம் இடத்துல கீர்த்தி புகழ் அந்தஸ்து தரக்கூடிய இடங்களில் இந்த ராகு பகவான் அப்படிங்கிறவர் அங்கே இருக்கிறாரு. அவர் வந்து மட்டும் இல்லாமல் குருவுடைய சாரம் நட்சத்திர சாரமும் பெற்று இருப்பதும், அதுக்கு அடுத்தபடியாக புதனோட வீடுகளில் இருந்து புதனுமே பெரிய அளவுக்கு அங்கே நட்பு வீட்டில் இருந்து பாதிக்கப்படாத நிலைகளில் இருக்கிறதுனாலையும் இவருக்கு வந்து ராகு தசை வந்து ஓரளவு சிறப்பாக செயல்பட்டு பல் டாக்டராக படித்து இந்த தொழிலை செய்து வருகிறார். இவருக்கு வந்து அரசு வேலை கிடைக்குமா அப்படிங்கிற அமைப்புகளில் சிம்மமும் சூரியனும் வலுத்திருந்தால் அரசு வேலை கிடைக்கும். சிம்மத்தை வந்து எந்த விதமான பாவக்கிரகங்களும் அங்கே பார்க்கப்படலை. ஆனால் சிம்மாதிபதியான சூரியன் நீசமடைந்து இருப்பது ஒரு சற்று பலவீனமான ஒரு அமைப்பு. எனவே இவருக்கு குருதசை போன்ற காலங்களில் அரசு வேலைக்கு முயன்றால் கிடைக்கும் என்று சொல்லி அனுப்பி வைத்தேன். இப்போ செவ்வாயுடைய அந்த சுபத்துவ படிநிலைக்கு ஏற்ப இவர் வந்து மருத்துவத்தில் எம்பிபிஎஸ் படிக்க இயலாமல் அதே நேரத்தில் அந்த மருத்துவர் அப்படிங்கிற பேரை வாங்கக்கூடிய அடுத்த நிலையில் உள்ள பிடிஎஸ் படிப்பு இவரால் படிக்க இயன்றது அப்படிங்கிற விளக்கத்தை தான் உதாரண ஜாதகத்தை இங்கே எடுத்துக்கொண்டேன்.
அதுக்கு அடுத்தபடியாக இவருடைய ஜாதகத்தில் தனக்கு வரக்கூடிய மனைவி, அதாவது எப்படின்னா கணவன், தனக்கு வரக்கூடிய கணவன் எப்படி இருப்பார் அப்படிங்கிறப்ப அவரும் ஈக்குவலாக படித்த கணவனாக ஏழாம் இடத்துல சூரியன் புதன் இருக்கக்கூடிய அமைப்புகள்லையும் அந்த ஏழாம் இட அதிபதியான களத்திரக்காரனான சுக்கிரன் குரு பகவானால் பார்க்கக்கூடிய நிலைகள்லையும் நல்ல கற்ற படித்த மனைவி கணவன் வந்து அனைவ அமைவார் அப்படிங்கிறதையும் அங்கே சொல்லி அனுப்பி வைத்தேன். இளவயது திருமணம் நடக்குமா அப்படிங்கிற கேட்கக்கூடிய அமைப்புகளில் நிச்சயமாக உங்களுக்கு வந்து என்னோட பார்க்க வரக்கூடிய அமைப்புகளில் ராகு தசையில் சுக்கிர புத்தி நடந்ததுனால சுக்கிர புத்தி குரு பார்வையில் இருக்கக்கூடிய அமைப்புகள்லையும் களத்திரஸ்தானாதிபதியாகவும் களத்திரக்காரகனாகவும் இருப்பதனால நிச்சயமாக விரைவில் திருமணம் இந்த சுக்கிர புத்திக்குள்ளே திருமணம் நடக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம, அதாவது சுக்கிர புத்தி அப்படிங்கிறது என்னிடம் பார்க்க வரும்போது ஜாதகம் என்னிடம் பார்க்க வர டேட்டு வந்து எப்படின்னா இது வந்து நாலு அதாவது ஏ மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் என்கிட்ட பார்க்க வந்தார். மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பார்க்க வந்தார். அந்த அப்போ வந்து சுக்கிர புத்திக்குள்ளே திருமணம் நடந்துடும் அப்படின்னு சொல்லி அனுப்பினோம். அதே மாதிரி நடந்து விட்டது. இவ இது வந்து இப்பொழுது ரொம்ப ரொம்ப எப்படி இருபத்தி ஒன்றில் பார்த்த ஒரு ஜாதகம் கையில் கிடச்சதுனால இந்த சுப இந்த எப்படி செவ்வாயுடைய அந்த படிநிலைக்கு ஏற்ப எம்பிபிஎஸ் ஆகாமல் அடுத்தபடி பல் டாக்டராக அவரால் ஆனது அப்படிங்கிறத இந்த படிநிலைக்கு ஏற்ப விளக்கலாங்கிறதுக்காக தான் இந்த ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு இங்கே விளக்கினேன். ஓகே, தெளிவாக புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நான் போன் வழியாக ஜாதகம் பலன் தரக்கூடிய ஆன்லைன் அஸ்ட்ராலஜர். உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் போன்ற தகவல்களை என்னுடைய WhatsApp number, GPay, Google Pay, cell cell number, GPay number எல்லாமே nine seven one five one eight nine six four seven இந்த எண்ணிற்கு வந்து உங்களுடைய பிறப்பு விவரங்களை அனுப்பினால் ஜாதக பலனை ஃபோன் வழியாக வீட்டில் இருந்தபடியே நீங்கள் பெறலாம். வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, வெளியூரில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து நேரடியாக வர இயலாதவர்களும் சரி, ஃபோன் வழியாகவே இந்த ஜாதக பலன், திருமண பொருத்தம் போன்ற சேவைகளை பெறலாம். மேலும் இறையருளால் என்னால் எழுதப்பட்ட சோதிட புதையல்ங்கிற புத்தகம் இருக்குது. புத்தகத்தோட விலை தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சி ரூபா. கொரியர் சார்ஜ் ஒரு முப்பது எழுபது ரூபா, மொத்தம் ஆயிரத்தி முப்பத்தஞ்சு ரூபா. நீங்கள் வந்து ஜிபேயில் செலுத்தி வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் தந்தால் உங்கள் வீட்டுக்கே புத்தகம் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.